Muthuramalinga ஐயா அவர்கள் ஒரு சித்த புருஷர். சத்தியத்தையும் வாய்மையும் தவிர வாழ்க்கையில் எதனையும் கடைபிடிக்காத ஒரு மகத்தான சித்தர் பெருமான் தான் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். ஐயா ஏதோ ஒரு சமுதாயத்தை மட்டுமே சார்ந்தவர் என்று நினைப்பது நம்முடைய அறியாமையைத்தான் காட்டுகிறோம். அவர் வாழ்ந்த காலத்தில் அத்துணை சமுதாயங்களையும் தன்னோடு அழைத்துச் சென்று தலைமையேற்றவர் பசும்பொன் ஐயா அவர்கள். பிற சமுதாயத்திற்கு அவர் எதிராக இருந்திருந்தால் பேரையூர் வேலுச்சாமி நாடார் அவர்கள் இல்லத்திலே எத்தனை முறை உணவருந்தி இருப்பார், எத்தனை முறை தங்கியிருப்பார். அருமை சகோதரர் அன்றைக்கு இன்னொரு சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமாள் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி தன்னோடு பயணிக்க வைத்தவர். தன்னுடைய ஜமீன் சொத்தில் பெரும்பகுதியை மாற்று சமூகத்திற்கு தான் தந்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விட அவரை காட்டிலும் மிகச்சிறந்த தேசபக்தர், அவரை காட்டிலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய தளபதியாய் அவருடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமாய் நேதாஜி அவர்கள் பார்வார்ட் பிளாக் என்கின்ற இயக்கத்தை காங்கிரசிலே இருந்து விலகி தொடங்கிய போது தன் நாள் வாழ்நாள் முழுவதும் அவர் அந்த இயக்கத்திலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள். நேரு அவர்கள் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதாக சொன்னபோது கூட எனக்கு பதவி பெரியதல்ல, என்னுடைய தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அதுவரை நான் உங்களை எதிர்த்து போராடுவேன் என்று சொன்ன வீர திருமகன் தான் பற்றற்ற பண்பாளர் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். அவரை போற்றுவது தேசியத்தை போற்றுவது, அவரை போற்றுவது தெய்வீகத்தை போற்றுவது, அவரை போற்றுவது தனி மனித நல்லொழுக்கம் இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் மறையாது இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையை போற்றுவது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் அவருடைய நினைவை மனதிலே கொண்டு அவருடைய திருக்கோயிலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறேன். இந்த ஆண்டு பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கிறோம். ஐயா அவருடைய புகழ் இந்த புவி இருக்கிற வரை நீடித்திருக்கும். தயவு செய்து நான் எல்லா சமூகத்தினரையும் வேண்டுவது, வருகின்ற காலத்திலாவது எல்லா தேசிய தலைவர்களுடைய விழாவையும் எல்லா சமுதாயத்தினரும் கொண்டாடுகின்ற விழாவாக மாற்ற வேண்டும். ஒரு ஜாதியிலே தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும். ஜாதியை மாற்றிக்கொள்கின்ற வல்லமை யாருக்கும் இல்லை. ஆனால் எல்லா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் இந்த தமிழ் மண்ணினுடைய வளர்ச்சிக்கும் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் பங்காற்றிட முடியும். அந்த உயர்ந்த சிந்தனை மனதிலே கொண்டு நம்மிடத்திலே இருக்கின்ற வேறுபாடுகளை நாம் மறப்பதுதான் உண்மையிலேயே நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலி என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ் மக்கள். அவர்களுடைய அன்பிற்கும் அவர்களுடைய பாசத்திற்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.